நாளை முதல் நடைபெறவுள்ள ஜேஇஇ தேர்வுக்கான அனுமதி சீட்டு வெளியிடப்பட்டுள்ளது. ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வு, முதன்மை தேர்வு, பிரதான தேர்வு என இரு பிரிவாக நடைபெறுகிறது. இதில் முதன்மை தேர்வானது தேசிய தேர்வுகள் முகமை சார்பில் ஆண்டுதோறும் இரண்டு கட்டங்களாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் கல்வியாண்டுக்கான ஜேஇஇ முதல்கட்ட முதன்மை தேர்வு நாளை முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இத்தேர்வை எழுதுவதற்காக நாடு முழுவதும் பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் தமிழ், ஆங்கிலம், இந்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் நடைபெறுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான காலக்கெடுவை நீடிக்காமல் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை வழங்கப்பட்டது. மொத்தம் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்ட நிலையில் ஏழு லட்சம் பேர் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கவில்லை. வேலைக்காக சென்னை போன்ற நகரங்களில் வசிப்போர் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாததால் வாங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான கால நீட்டிப்பு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
கோவை வீரபாண்டி பிரிவு பகுதியில் பில்லூர் குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் தண்ணீர் ஆறாய் ஓடியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பவானி ஆற்றிலிருந்து கோவை மாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக பவானி ஆற்றிலிருந்து கோவை துடியலூர் வரை சாலை ஓரத்தில் ராட்சத குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வீரபாண்டி சாலையில் சாலை நடுவே அமைக்கப்பட்டிருந்த பில்லூர் குடிநீர் திட்ட குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டது. இதனால் பல லட்சம் தன் லிட்டர் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் சாலையில் பள்ளம் ஏற்பட்டதுடன் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இசைஞானி இளையராஜாவுக்கு அஜந்தா எல்லோரா சர்வதேச திரைப்பட விழாவின் பத்மபாணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் சத்ரபதி சம்பாஜி நகரில் பதினோராவது அஜந்தா எல்லோரா சர்வதேச திரைப்பட விழா ஜனவரி இருபத்தெட்டு முதல் பிப்ரவரி நான்கு வரை நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பத்மபாணி விருது இந்த ஆண்டு இளையராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி எட்டாம் தேதியன்று எல்ஜிஎம் வளாகத்தில் உள்ள ருக்மிணி அரங்கில் தொடங்கும் திரைப்பட விழாவின் தொடக்க விழாவில் இளையராஜாவுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. விருதுடன் பாராட்டு பத்திரம் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு ஆகியவையும் வழங்கப்படுகிறது.
சென்னை எண்ணூர் அருகே சாலையில் தொலைந்த நகையை உரியவர்களிடம் ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. தாளங்குப்பத்தை சேர்ந்த தேசராணி என்பவர் நகைக்கடை ஒன்றில் தங்கச்சங்கிலி மற்றும் ஒரு ஜோடி கம்மல் உள்ளிட்டவற்றை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது கத்திவாக்கம் ரயில்வே சாலையில் செல்லும்போது நகை வைத்திருந்த பையை தவறவிட்டதாக தெரிகிறது. வீட்டிற்கு சென்ற பிறகு நகை தொலைந்து போனதை அறிந்த தேசராணி எண்ணூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனிடையே அதே சமயத்தில் சாலையில் பயணித்த எண்ணூரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வினோத்குமார் என்பவர் சாலையில் கிடந்த நகைப்பையை மீட்டு எண்ணூர் உதவி கமிஷனர் வீரகுமாரிடம் ஒப்படைக்க சென்றிருந்தார். ஆட்டோ ஓட்டுநர் கொண்டு வந்த நகைகள் தேசராணி உடையது என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் நகைகளை தவறவிட்ட பெண்ணிடம் நகை ஒப்படைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே சாலை ஓரத்தில் காலாவதியான மருந்துகள் கொட்டப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோணிமேடு பேருந்து நிறுத்தத்தில் உள்ள சாலை ஓரத்தில் காலாவதியான மருந்து மாத்திரைகள், டானிக் ஆகியவை கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் அப்பகுதியினருக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. எனவே மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுத்தும் வகையில் மருத்துவ கழிவுகளை கொட்டிச் சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சி பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் கடந்த எட்டாம் தேதி தொடங்கிய நாற்பத்தொன்பதாவது புத்தக கண்காட்சி நாளை வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சிக்கு பொதுமக்கள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கிச் செல்கின்றனர். மாலை நேரங்களில் கூட்டம் அதிகரிப்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சிக்கு வரும் மக்களின் வசதிக்காக போக்குவரத்து வசதிகள், குடிநீர், உணவகங்கள், ஓய்விடங்கள் போன்ற அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
முன்னாள் ராணுவ வீரர்களின் குறைகளை கேட்டறிவதற்காக நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பகுதியில் எட்டு பேர் கொண்ட ராணுவ வீரர்கள் இருசக்கர வாகன பேரணியை தொடங்கினர். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் ராணுவ மையம் சார்பில் நடைபெறும் இப்பேரணியை கமாண்டர் பிரிகேடியர் கிருஷ்ணேந்து தாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்கள் தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் உள்ள முன்னாள் ராணுவ வீரர்களை சந்தித்து அவர்களின் குறைகளை பதிவு செய்து ராணுவ மையத்தில் சமர்ப்பிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே அங்கன்வாடி மையத்தில் மேற்கூரை சிமெண்ட் பூச்சு உடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சாபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தினுள் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் திடீரென கட்டடத்தின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சு உடைந்து விழுந்தது. இதில் நல்வாய்ப்பாக குழந்தைகள் காயமின்றி உயிர் தப்பினர்.